வணக்கம் Makkal Sattam News. Salem Karungalpatti Kalarampatti main road number 4 எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா நிறைவுற்றதை அடுத்து இதனைத் தொடர்ந்து ஆறாம் நாளாக மண்டல பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆறாம் நாள் மண்டல பூஜையை உடுப்பம் ரகுநாதன் ஜீவரத்தினம், எல்ஐசி முகவர் சூரிய நாராயணன் தீபிகா, மோகித் நிவாஸ், சுனில் கேசவன் குடும்பத்தினர் ஸ்ரீ கிழக்கு முனியப்பனுக்கு சிறப்பு பூஜை செய்தனர். மண்டல பூஜையில் குருக்கள் சவுந்தரராஜன் சிவம், ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் சுவாமி அலங்காரம் செய்தவர் ஸ்ரீ சிவகுரு சிவம் சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் கோயில் கமிட்டியாளர்கள் தலைவர் ஆர்.வி. பாபு, செயலாளர் ஜெகதீசன், துணை செயலாளர் விசிறி கெம்பு சந்திரசேகரன், ஏ.எஸ். சண்முகம், சுந்தரம், ஓபுளிராஜ், சதாசிவம், கோபால், ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோவில் பூசாரி அண்ணாமலை, கமிட்டி உறுப்பினர்கள் சபரிநாதன், குப்பு பாஸ்கர், எல்ஐசி முகவர் சூரிய நாராயணன், செல்வமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மண்டல பூஜையின் போது கனத்த மழை பெய்து கொண்டிருந்தது. இந்த மழையை பொருட்படுத்தாமல் பக்தர்கள், பொதுமக்கள் மழையில் குடையை பிடித்துக் கொண்டு ஸ்ரீ கிழக்கு முனியப்பனை தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதம் வழங்கினார்கள்.
வாமுனி செம்முனி வருக வருக. ஐயா, உனக்கு வாமுனி செம்முனி வருக வருக. அவனுக்கு ஜடாமுனியும் வருக வருக. எங்க குல ராஜமுனியும் வருக வருக. ஐயா, எங்க குல சந்தான முனியும் வருக வருக. 16 கிழக்கு மினியப்ப, 16 கிழக்கு மினியப்ப. ஏ உனக்கு சக்தி தவறாத, ஐயா உனக்கு நீதி தவறாத, ஐயா உனக்கு வெள்ள மலமரவி, ஏ விளையாடி சீனி மட்ட, உனக்கு காளி மரபொடிவி, உனக்கு கடுவான சீனி மட்ட, சீனி மட்ட கால் போட்டு.
<laughs>
நீ வரலையா? அம்மா இல்லம்மா, இல்ல.
சிறப்பு பூஜை இருக்குன்னா எல்லாருமே இங்க கிடக்குறாங்க. வா வா வந்து அவர் என்னதான் மழை வந்தாலும் யாரையும் விடுறதில்ல.
நீ வரலையா?
இல்ல.
அலங்காரம் பூஜையில மழை ஆரம்பிச்சு
நாம பண்ணக்கூடாது, தப்பு.
7 கண்டு
இல்லவா?
11:15 11:30க்கு வந்து உட்காந்து.
நைட் எலக்ட்ரிஷியன் தான்.